வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 9994104160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணு.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சினிமா தேடல் சேனலுக்கு வரவேற்கிறோம். லேட்டஸ்ட் பரபரப்பான சுவையான சினிமா தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்க நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ கோடம்பாக்கத்தோட பேசு பொருளா இருக்கிற ஒரு முக்கியமான தகவல், இந்திய சினிமாவின் மிக முக்கியமான இயக்குநர்களில் ஒருவரான மணிரத்னம் சார் மறுபடியும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட இணைய போறாராம். கடைசியா கமல் சார் நடிச்ச தக் லைஃப் படத்தோட வேலைகளை முடிச்சிருந்தாரு மணிரத்னம். சிம்பு, த்ரிஷா, நாசர்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருந்தும் அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை பெறல. அதை தொடர்ந்து மணிரத்னம் அடுத்ததா ஒரு அழகான காதல் கதையை இயக்க போறாருன்னு முன்னாடியே தகவல்கள் வந்துச்சு. இப்போ என்னன்னா அந்த படத்துல நம்ம விஜய் சேதுபதி தான் ஹீரோவா நடிக்க போறாராம். இதுக்கு முன்னாடி செக்கச் சிவந்த வானம் படத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மெகா ஹிட் கொடுத்திருந்தாங்க. இப்போ திரும்பவும் அவங்க இணையறதுனால எதிர்பார்ப்பு வேற லெவலுக்கு போயிருக்கு. இந்த புதிய படத்துல சப்த சாகரச்ச எல்லோ படத்துல கலக்கின நடிகை ருக்மணி வசந்த் தான் ஹீரோயினா நடிக்க போறாங்கன்னு தகவல்கள் சொல்லுது. இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே ஏஸ் படத்துல சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அதே சமயம் விஜய் சேதுபதி பத்தினா இன்னொரு லேட்டஸ்ட் அப்டேட்டும் இருக்கு. பிரம்மாண்ட இயக்குனர் சிறுத்தை சிவா படத்துலயும் நம்ம மக்கள் செல்வன் ஹீரோவா நடிக்க போறாராம். இந்த மாஸ் படத்தை பிரபலமான தயாரிப்பு நிறுவனமான ஸ்டுடியோ கிரீன் தயாரிக்க போறதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு. ஆக்ஷன் லவர்ஸ்க்கு இது ஒரு தரமான ட்ரீட்டா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். சோ மணிரத்னமா இல்ல சிறுத்தை சிவாவான்னு தெரியல. எதுவா இருந்தாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை காத்திருப்போம். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, நம்ம மக்கள் செல்வனுக்கு வரிசையா பெரிய இயக்குநர்களோட படங்கள் காத்திருக்கு.
மேலும் இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா,
சூர்யா விஜய் சேதுபதி நடிச்ச ஃபீனிக்ஸ் திரைப்படம் ஜூலை மாசம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை ஸ்டண்ட் மாஸ்டர் அனல் அரசு தான் இயக்கியிருந்தாரு. படம் விமர்சகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் நம்ம சூர்யாவோட நடிப்புல யாரும் பெருசா குறை சொல்லல. இப்போ இந்த ஃபீனிக்ஸ் படம் தெலுங்குல டப் செய்யப்பட்டு ரிலீஸ் ஆக இருக்கு. இன்னைக்கு தெலுங்கு பதிப்பு வெளியாவதற்கு முன்னாடி ஒரு ஸ்பெஷல் பிரீமியர் ஷோ நடந்தது. அந்த ஷோல நம்ம விஜய் சேதுபதியும் கலந்துகிட்டாரு. அங்க வழக்கம் போல தனக்கே உரிய ஜாலியான ஸ்டைல்ல சில விஷயங்களை பேசினாரு. அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? அவருடைய மகன் சூர்யாவுக்கு ஆக்ஷன் படங்களை ரொம்ப பிடிக்குமா, அதனாலதான் ஃபீனிக்ஸ் படத்துல நடிக்கவே ஆர்வம் காட்டியிருக்காரு.
இதுல ஹைலைட்டே என்னன்னா, அப்பா நீங்களும் அதிரடியான சண்டை காட்சிகள் நிறைந்த ஒரு படத்துல நடிக்கணும்னு சூர்யா அவர்கிட்ட அடிக்கடி சொல்லுவாராம். இதை சொல்லும் போது விஜய் சேதுபதி முகத்துல ஒரு சிரிப்பு. பீனிக்ஸ் படம் உருவான விதத்தை பத்தியும் அவர் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. நான் ஜவான் இந்தி படத்தோட ஷூட்டிங்ல இருந்தப்போதான் டைரக்டர் அனல் அரசுவை சந்திச்சேன். அப்போ அவர் இந்த பீனிக்ஸ் படத்தோட கதையை சொல்லி உங்க மகன் இதில் நடிக்கட்டும்னு சொன்னாரு. நான் நடுவுல எதுவுமே பேசல, நீங்களும் அவரும் பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் இந்த விஷயத்துல தலையிடவே இல்லை. எல்லாம் முடிஞ்ச அப்புறம் படத்தை பார்த்தேன், ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. இப்படி சொல்லி முடிச்சாரு விஜய் சேதுபதி. அப்புறம் தன்னோட அடுத்த ப்ராஜெக்ட் பத்தி ஒரு சின்ன அப்டேட்டை கொடுத்தாரு. இப்போதைக்கு பூரி ஜெகநாத் படத்துல நடிச்சிட்டு இருக்காராம். அந்த படம் முடியறதுக்குள்ள தெலுங்குல தெளிவா பேச கத்துக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை அவர் மனசுல அதிகமாயிருச்சாம்.
இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம நம்ம சினிமா தேடல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.